வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் என் மீது சத்தியமிட்டு ஒரு விஷயத்தை உனக்கு சொல்கின்றேன். எதனால் சத்தியம் என்று கேட்கிறாயா? என் குழந்தையே, எதையுமே சாதாரணமாகச் சொன்னால் யாருமே இங்கு நம்புவதில்லை. அதனால் தான் கந்தன் உன்னிடத்தில் இதனை சத்தியமிட்டு சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நான் சொன்னது போல இன்று என் வாக்கினை கேட்டு முடித்த பத்தாவது நிமிடத்தில் மிகப்பெரிய அதிசயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். இந்த அதிசயத்தினால் இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய வெற்றி ஏராளம். என் குழந்தையே, அதை நிச்சயமாக நீ தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இன்றோடு உன் கஷ்டங்கள் மறையும் என்று உன் அப்பன் சொல்லவில்லை. உன் கஷ்டத்திலிருந்து விடுபடுவதற்கான வழிகள் உனக்கு கிடைக்கும் என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும் என்றுதான் உன் அப்பன் நான் சொல்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்கள் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன்னால் இதிலிருந்து நிச்சயமாக மீண்டு வர முடியும் என்பதனை நீ நம்பு. இதிலிருந்து நிச்சயமாக உனக்கான நன்மைகளை பெற முடியும் என்பதனை நீ நம்பு. என் குழந்தையே, ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது நான் இருக்கிறேன் என்று சொன்னால் போதும், அவன் மீண்டும் உயிர் பிழைத்து விடுவான் என்பதுதான் உண்மை. நிச்சயமாக இது போன்ற ஆறுதலை ஒருவரால் கொடுக்க முடிகிறது என்றால் அவர்கள் தெய்வத்திற்கு சமமானவர்கள் என்பதனை மறந்து விடாதே. உன் அப்பன் நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? நிச்சயமாக உன் முன்னால் மனவேதனையோடு நிற்கின்ற ஒருவருக்கு உன்னுடைய ஆறுதல் மிக பெரிய பலனை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. எனக்கென்ன என்று எப்பொழுதும் ஒதுங்கி இருக்காமல் உன்னால் முடிந்த உதவிகளை செய்து பார். நிச்சயமாக உன்னுடைய மனதும் அமைதியடையும். இரவில் உனக்கு நல்லபடியாக உறக்கமும் வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நீ இழந்த அத்தனையையும் மீட்டு விடலாம். நம்பிக்கை மட்டும் உன் கைகளில் இருந்து விட்டது என்றால், உன்னுடைய நம்பிக்கை மட்டும் எப்பொழுதும் உனக்கானதாக இருந்து விட்டது என்றால், நிச்சயமாக நீ நினைத்ததை எல்லாம் உன்னால் மீட்டெடுத்து விட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் உன் அப்பன் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் மன உறுதியோடு நான் உன்னிடத்தில் பெற்று கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காதே. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நிச்சயமாக நீ எண்ணிப்பார். இனி எல்லாமுமாக உனக்கு நான் வருவதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. என் குழந்தையே, மனது உடைந்து போய் நிற்கும் பொழுதும் சரி, மனது எதையுமே யோசிக்க முடியாமல் தவிக்கும் பொழுதும் சரி, நிச்சயமாக என் குழந்தை இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் அத்தனையும் உன் முன்னால் மண்டியிட்டு நின்றுவிடும். அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையை உனக்கென கொடுத்துவிடும் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். எதிர்வரக்கூடிய நேரங்களில் உனக்கு வேண்டியதும் விரும்பியதும் உன் வசமாக போகிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கண்ணீர் துளிகளை சிந்துவதனால் மட்டும் எல்லாம் இங்கு சரியாகி விடுமா? நீ சிந்துகின்ற கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றிலும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாயா? என் குழந்தையே, கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்படியாக மாற வேண்டும் என்பதில் நிச்சயமாக ஒரு சிந்தனை உனக்குள் இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்னாலும் நான் உறுதியான ஒரு மாற்றத்தை தந்து கொண்டே இருப்பேன். உன்னோடு என்றும் என்றென்றும் உன் அப்பன் பயணிக்கும் பொழுது உன்னுடைய கண்ணீர் துளிகளை வீணாக்க நான் அனுமதிக்க மாட்டேன். காரணமில்லாமல் எதையும் இங்கு செய்துவிட வேண்டிய அவசியம் உனக்கில்லை. யாருக்காக நாம் சிந்துகிறோம் என்பதில் நிச்சயமாக மிகுந்த கவனம் இருக்க வேண்டும் அல்லவா? நாம் சிந்துகின்ற இந்த துளிகள் வீணாக போகும் பொழுது அதை நீ சிந்தி என்ன பலன்? உன்னுடைய உணர்வுகளுக்கு அங்கே மதிப்பிருக்கிறதா என்று ஒரு முறையாவது நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். உன்னுடைய உணர்வுகளை மதிக்காத இந்த மனிதர்களுக்கு நிச்சயமாக நீ என்ன செய்தாலும் அது புரிய போவது கிடையாது. அதனால் நீ உன்னுடைய நேரத்தையும் உன்னுடைய மனநிலையையும் கெடுத்து கொள்ளாதே. நேரம் பொன் போன்றது. இந்த நொடி இந்த நிமிடம் உனக்கானது என்பதனை உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் அந்த நேரத்தை நீ உனதாக்கிக் கொள்ள முயற்சி செய்வாய் என்பதனை மறக்காதே. என்னாலும் உன் அப்பனுக்கு உன்னுடைய சந்தோஷத்தில் இருக்கின்ற அக்கறை என் பிள்ளை நிச்சயமாக நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, சில நேரங்களில் சிலர் சொல்கின்ற விஷயம் என்னை எனக்கு பிடிக்கவில்லை. இந்த வாழ்க்கையில் நான் செய்கின்ற விஷயங்கள் எனக்கே சில நேரங்களில் மனக்குழப்பத்தை உருவாக்குகிறது என்று சொல்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய உண்மைகளை நீ நிச்சயமாகவும் நிறைவாகவும் பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது என்று எண்ணி கலங்குவதை விட என்ன நடந்தாலும் அதிலிருந்து நம் வாழ்க்கையை நாம் மீட்டெடுத்து விடுவோம் என்பது மிக பெரிய நம்பிக்கை. பொறுமை என்பது இப்பொழுது எல்லோருக்கும் அவசியம். அது எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் அவசியம் என்பதனை நீ மறக்காதே.
என் குழந்தையே, ஒரு நொடி உன்னுடைய பொறுமையை நீ இழக்கின்ற நொடி எல்லாமுமே தலைகீழாக மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதுமே சரியாக நாம் செய்கின்ற விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சரியான மாற்றங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, உன்னை அடக்கி ஆள நினைக்கின்ற ஒரு வாழ்க்கையை ஒருபோதும் நீ உன்னதாக மாற்றி விடாதே. உன்னுடையதாக நீ அதனை மாற்றும் பொழுது நிச்சயமாக அந்த வாழ்க்கையிலிருந்து உன்னால் மீண்டு வரவே முடியாது. அதன் பிறகு நீ எவ்வளவுதான் முயற்சிகளை செய்து முட்டி மோதினாலும் இந்த வாழ்க்கை உன்னை கேலிக்கூத்தாகத்தான் பார்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ உணரும் பொழுது அப்பன் சொல்வதும் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். மனிதனை திடமாக படைத்த கடவுள் மனதை மட்டும் ஏன் மென்மையாய் படைத்து விட்டான் என்று தெரியவில்லை. என் குழந்தையே, ஒரு சிறு கீறல் பட்டவுடன் அந்த மனது அப்படியே கீறி விடுகின்றது. யாராவது காயப்படுத்தினால் உடனே அந்த மனது நொறுங்கி விடுகின்றது. இதனால்தான் எப்பொழுதுமே மனிதன் மென்மையான குணம் கொண்டவனாக சொல்லப்படுகின்றான். யாரையும் ஏதாவது வார்த்தைகளால் காயப்படுத்தி விடாதே. நாளை அது உனக்கே எதிராக திரும்பிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எதிரான சூழ்நிலைகளை அது உருவாக்கிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் என்பது உன் கண் முன்னால் வந்து கொண்டே இருக்கட்டும். ஏனென்றால் எந்த இடத்திலும் நீ இதனை விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இதனை நீ தவிர்த்து விடாதே. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாக நடக்கும் என்பதனை நீ உணரும் பொழுதுதான் மேலும் மேலும் உனக்கான மாற்றத்தை நீ கண்டு கொள்வாய். என் குழந்தையே, எப்பேற்பட்ட விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடக்கிறது என்று எண்ணி கலங்காமல் என்ன நடந்தது அதை நாம் எதிர்கொள்கிறோம் என்று நினைத்து நீ முன்னேறிச் செல். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமும் நல்லதாக நடக்கும். எதிர்பார்ப்பில்லாமல் வாழ கற்றுக்கொள்கின்ற மனிதனுக்கு ஏமாற்றங்கள் இல்லை. அப்பன் என்ன சொல்கிறான் என்று உனக்கு புரிகின்றதா? எண்ணி பத்தாவது நிமிடத்தில் ஓர் அதிசயம் எப்படி நிகழும்? உன் மனதிற்குள் அதிசயம் நிகழ்ந்தால்தான் உன் வாழ்க்கையிலும் அதிசயம் நிகழும். நீ உன் மனதை தெளிவுபடுத்தினால்தான் இந்த வாழ்க்கையும் உனக்கு தெளிவாகும். நீ என்ன நினைத்தாலும் ஏது நினைத்தாலும் இவை அத்தனையிலும் உனக்கான மாற்றங்கள் உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ தெளிவுபடுத்து.
உன்னை சூழ்ந்து வரக்கூடிய விஷயங்களை என்னவென்று நீ உறுதிப்படுத்து. இவை அத்தனையிலும் உனக்கான வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதிப்படுத்தி தந்துவிடும். மீண்டும் மீண்டும் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய நன்மைகளை கொடுத்துவிடும். என் குழந்தையே, யாரோ எழுதியது அல்ல உன் வாழ்க்கை, நீ எழுதுவதுதான் உன் வாழ்க்கை என்பதனை முதலில் புரிந்து கொள். அதனை நீ சரியாக எழுதி உனக்கான உண்மைகளை நிறைவாக பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நிச்சயமாக உனக்கான மாற்றங்களை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் உன் வெற்றியை உறுதி செய்து நீ முன்னேறி வா. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். இந்த வாழ்க்கையும் உனக்கான நன்மைகளை கொடுத்தே தீரும். கந்தன் சொன்ன வார்த்தைக்கு மறு பேச்சு உண்டா என்ன? நான் இருக்கும் பொழுது உனக்கு பயம் எதற்கு? வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.